Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக விஷயத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள்னா ஜனவரியுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதியை சொல்லலாம். ஆக்சுவலி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் நிறைய முக்கியமான நாட்கள் வந்தது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள்னா ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சொல்லலாம். அன்று தமிழ் மாதம் வந்து பத்தாவது மாதமான தை மாதத்துடைய பதினாறாம் நாள், கிழமை வந்து புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப ஒரு சிறப்பு புதன்கிழமையாக வந்திருக்கு. அப்படி என்ன சிறப்பு புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும். ஆனால் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தான் பயங்கரமான ஒரு அமாவாசையாக கருதப்படுது. தையில் வரக்கூடிய அமாவாசையை மட்டும் மிஸ்ஸே பண்ணக்கூடாது. தையில் வரக்கூடிய அமாவாசையில் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். எப்படி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும், என்ன மாதிரி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற முறையை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி தை அமாவாசை அன்னைக்கு என்ன ரெண்டு காய்கறி சமைக்கக்கூடாது அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவில் கொடுக்குறோம், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. மற்ற அமாவாசையில் கூட நாம் சில விதிமுறைகள் ஃபாலோ பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் தை அமாவாசையில் கண்டிப்பாக சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நமக்கு பலன் கிடைக்கும், இல்லைனா நமக்கு பலன் கிடைக்காது. அப்படி என்ன விதிமுறையை ஃபாலோ பண்ணும், அதை ஃபாலோ பண்ணுறது எந்த அளவுக்கு நன்மை தரும் அப்படிங்கிற முக்கியமான ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோவை வந்து அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். தை அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு எதற்காக தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், ஏன் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், அது கொடுக்கறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ அந்த தாள்களை தெரிஞ்சு அதற்கேற்ப ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியை மிஸ் பண்ணாதீங்க. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியை கரெக்டாக அந்த நாளை வந்து முன்னோர்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. எப்பேற்பட்ட சாபங்களாக இருந்தாலும் அந்த சாபங்கள் தீர்வதற்கு உகந்த ஒரு நாளாக வந்திருக்கு. இந்த ஒரு நாளில் நீங்கள் பண்ணக்கூடிய சின்ன விஷயம் கூட மிகப்பெரிய பலனை பெற்றுத்தரும். அதனால் இந்த தை அமாவாசையை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அமாவாசை நிறையவே வரும். அதில் மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றாக இந்த தை அமாவாசையானது அமைந்திருக்கு. தை அமாவாசைக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றது தான் இந்த தை அமாவாசை. சில வழிபாட்டிற்கு ஏற்றதாகவும் இந்த நாள் அமைந்திருக்கு. திருக்கடையூர் தலத்தில் நெருங்கிய தொடர்பு இந்த தை அமாவாசை தினமானது கொண்டிருக்கு. இந்த தை அமாவாசை ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக ஆன்மீகத்தில் சொல்லப்படுது. இந்த ஆண்டு தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வருது. சிவபெருமான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலனை சம்காரம் செய்து மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் அளித்தது இந்த நாளில் தான். அன்னை அபிராமி அபிராமி பட்டருக்கு வந்து அந்த பட்டாபிஷேகம் இந்த தை அமாவாசை அன்று முழு நிலவை காட்டியது அனைத்துமே இந்த நாளில் தான். ஸோ திருக்கடையூரில் இது ரொம்ப விசேஷம். இங்கு தை அமாவாசை அன்று விழா எடுத்து மிக சிறப்பாக அபிராமி அமாவாசை என்று நிலவு காட்டிய உற்சவமானது நடைபெறும். இப்படி தை அமாவாசையில் நிறைய புராண கதைகளும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. அதுக்கு முன்னாடி அமாவாசை அப்படிங்கிறது என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அமாவாசை என்றால் என்னங்கிறது தெரியாமல் ஒரு சிலர் இருப்பீங்கள்ல, அவங்க எல்லாருமே அமாவாசை என்றால் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை அப்படிங்கிற இந்த சொல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சொல். அமாவாசை என்ற இந்த ஒரு நாளில் முன்னோர்கள் வழிபாடு செய்வது நல்லது. சமஸ்கிருதத்தில் அமா என்றால் ஒன்று சேர்வது, வஷ்ய என்றால் வசிப்பது. அதாவது அமாவாசை என்பது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரக்கூடிய நாள் என்பதை குறிப்பிடுவதை இந்த நாள் அமாவாசை என குறிப்பிடப்படுது. மாதத்தில் மத்தியில் ஒரு திதியாக அமாவாசையானது வரும். தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இதில் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுது. முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற அமாவாசாக இந்த தை அமாவாசையானது கருதப்படுது. பித்ருதோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய நாளாக இந்த தை அமாவாசையானது விளங்குகிறது. ஸோ இந்த அமாவாசையை மட்டும் யாருமே வந்து மிஸ் பண்ணக்கூடாது. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய மூன்று அமாவாசைகள் மட்டும் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் இந்த மூன்று அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ள வேண்டும் என சொல்லப்படுது.
இவற்றில் தை அமாவாசை என்பது தை மாதம் துவங்கி ஆனி மாதம் வரையிலான உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையாகும். பித்ரு தோஷம், பித்ரு சாபம் நீங்க வேண்டும் என்பவங்க தை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டினை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொண்டாதான் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே வந்து நீங்கும். ஆக்சுவலி ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆன்மாவானது உடலில் இருந்து பிரிந்து பரலோக பயணத்தை துவங்கும். அப்படி செல்லக்கூடிய ஆன்மா முதல்ல வந்து முன்னோர்களுடைய உலகமான பித்ருலோகத்தை அடையும். அவர்களுடைய கர்மாவிற்கேற்ப அடுத்த பிறவியை எடுக்க வர பித்ருலோகத்திலே தங்கி இருப்பாங்க. இதற்கிடையில பித்ருலோகத்தில் இருக்கும்போது ஆன்மாக்களுக்கு பசி தாகமானது ஏற்படும். ஆனால் உடல் இல்லாத நிலையில் இருப்பதால் அவர்களால் எதையும் சாப்பிட முடியாது. இதனால் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவர்கள் முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வருவாங்க. இங்கு அவர்களுடைய சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகள் செய்யும்போது அந்த எள்ளும் தண்ணீரும் இறைப்போம். அப்படி இறைக்கிறதன் மூலிமா முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைத்து அவர்களுடைய பசி நீங்கி திருப்தி அடைகிறாங்க. இதனால் மனம் மகிழ்ந்து தங்களுடைய சந்ததிகளை அந்த ஆத்மாக்கள் வாழ்த்தி செல்கிறது. இதனால தான் அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப முக்கியம் என்பது சொல்லப்படுது. தை அமாவாசையில் மொத்தம் மூன்று விதங்களில் முன்னோர் வழிபாடு மேற்கொள்ளப்படும். தர்ப்பணம், திலஹோமம், பிண்ட தர்ப்பணம் ஆகியவை இந்த நாளில் செய்யப்படும். இவைகள் தை அமாவாசையில் செய்வது ரொம்ப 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 முக்கியம், புனிதமும் கூட. நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய புனித தலங்களில் நான் சொன்ன இந்த மூன்றையும் செய்வது மிகவும் விசேஷமானது. காசி, ராமேஸ்வரம், ஹரித்துவார், பிரயாக்ராஜ், திரிவேணி சங்கமம் கூடுதுறைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுப்பது இந்த நாளில் மிக மிக விசேஷமானது. இந்த தினம் முன்னோர்களுடைய பெயரால் தானம் அளிப்பது முன்னோர்களுடைய ஆத்ம மகிழ்ச்சியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்க செய்யும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் முதல் அமாவாசையாக வரக்கூடிய தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கு துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தொன்று வரை அமாவாசை திதி இருக்குது. ஸோ அன்று பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இணைந்து அமைந்திருக்கு. அன்று புதன்கிழமை என்பதனால் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரையிலான நேரம் யமகண்டம், பகல் பன்னெண்டு முதல் ஒன்று முப்பது வரையிலான நேரம் ராகு காலம். அதனால் இந்த நேரங்களை தவிர்த்து முன்னோர்களுக்கு அந்த நாளில் தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. பொதுவாக தர்ப்பணம் கொடுப்பவர்கள் உச்சி காலத்திற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும் என்பது நியதி. அதனால் டைம் பார்த்து கரெக்டாக வந்து தர்ப்பணம் கொடுத்துருங்க. ஸோ இந்த தை அமாவாசையை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த தை அமாவாசை ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசை.
இந்த அமாவாசையுடைய சிறப்பு, இந்த அமாவாசையுடைய டைம் எப்போ வருது, இந்த அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த அளவுக்கு முக்கியமான நாள் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து அந்த நாளை கரெக்டாக வந்து ஆன்மீகத்துக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.